செதறிடுச்சு அந்த உலகம். அவர் பெயர் முழுதும் காட்டிட்டாரு. அந்த விசில் சத்தம் பறந்துருச்சு. ஓகேவா? அந்த நரகத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, அந்த யமனுக்குமே புரிஞ்சிருச்சு, செவி கிழிஞ்சிருச்சு. படத்தை உள்ள உக்கார வச்சு பார்க்க விடல. ஓஜி சம்பவம் தான், ஒரிஜினல் தரமான சம்பவம் தான். நீ பார்த்தவன் கெட்டவன் தான், நீ பார்த்தவனும் நல்லவன் தான். குட் பேட் அக்லி, நல்லவனும் நானு கெட்டவனும் நானு. பத்தி குச்சி பத்திக்கிச்சி ஓடிக்க சாமிய தீண்டிட்டு சீண்டிக்க அப்படின்ன மாதிரி அப்படி பெரட்டி எடுத்து வச்சிருக்காரு. ஒரு டானு நல்லவனானா என்ன பண்ண முடியும், அதே டானு மறுபடியும் கெட்டவனானா என்ன பண்ண முடியும்னு. டேய் பெரியமாவ பெரியமாவ யாசு காட்டினான் பாரு, அதெல்லாம் வந்து தூசு. இது 1000 கோடி அடிக்கிறப்ப உங்களுக்கு தெரியும் யாசு யாரு அஜித் அண்ணன் யாருன்னு. ஏன்னா பெரியமாவ கார்ல ரெண்டு பக்கம், தலையில ரெண்டு பக்கம். டேய் அந்த பயிற்று நீங்க யாருங்கடா, நீங்க நல்லா இருப்பீங்கடா. சுகந்தி அக்கா அப்படி தாண்டா பேசுவ. என்னடா பைட்டாடா எடுத்து வச்சிருக்கீங்க. பெரியமாவையே பெருமைப்படுத்தின படம் குட் பேட் அக்லி. இந்த ஒரு வார்த்தையை போட்டு ட்ரெண்ட் ஆக்குங்க.
அக்கா, படத்துல கதையே இல்ல, வெறும் பழைய படத்தோட ரெஃபரன்ஸ் தான் இருக்குன்றாங்கக்கா.
ஓகே, வேற பழைய படம் ரெஃபரன்ஸ் எதுவுமே கிடையாது. நீ லியோவை சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு படத்தை சொன்னீங்கன்னா நானே சொல்றேன்.
அஜித் படத்தோட அந்த ரெஃபரன்ஸ்.
ஓகேவா? அதாவது பழைய டானா இருந்த போட்டாவை காட்டி அவ்வளவு பெரிய டானு நம்ம வேணாம் தண்டனையை ஒத்துக்கிட்டு ஜெயில இருக்கிறாரு. ஓகேவா? அவரு ஜெயில இருக்கிறப்ப இவங்க எல்லாம் வீட்டுல இருக்கிறாங்க. அவன் பையனை வந்து பாக்குறப்ப பையனை வந்து ட்ரக் யூஸ்ல வந்து கொண்டு போயிடறாங்க. அந்த ஒரு சீன்ல தான் சாருகான் சார் பையனை உள்ள கூட்டிட்டு போன அந்த சீன் வந்து எனக்கு சீக்வன்ஸ் வந்தது. அதையும் உண்மையை சொல்லிடுறேன். ஓகேவா? அந்த ஒரு சீன் தான் நம்ம நாட்டுல நடந்த சீன் மாதிரி இருக்கு. மத்த எந்த சீனுமே ஏன்னா அந்த எதையுமே தழுவலா கிடையாது. கதை டன்னா இருக்குது, சீனு மாசா இருக்கு. ஆதிக்கு வந்து பயங்கர வெறித்தனமான ஃபேன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அவங்க மாமாவையும் யூஸ் பண்ணிக்கிச்சு, அவரையும் அவரை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அந்த அளவுக்கு தரமான சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. டெத்துல கூட டேய் கெத்து விடக்கூடாதுடா அந்த டயலாக் எல்லாம் யாருக்குடா யோசனை வரும்? எவன்டா எழுதுனா? சூப்பர்டா டயலாக், சூப்பர். வேற
சின்ன பையன் மாதிரிலாம் வந்துடுறாரு, எப்படியா பாத்தியாக்கா? நல்லா இருக்கு.
ஆமாப்பா, எங்க ஆளு என்னைக்குமே சின்ன பையன் தான். இப்ப அக்காவுக்கு என்ன தோராயமா வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
18. ஓ, என்ன அவ்வளவு அதிகமா சொல்ற?
ஆனா 16.
அவ்வளவு அதிகமா சொல்றா போல.
இருடா, ஒரு நடிகன் தன்னைத்தானே எப்படி வேணாலும் மாத்திக்க முடியும். அதுக்கு உதாரணம் எம்ஜிஆர் ஐயா. 50 வயசுல ஒருத்தன் போய் கேட்டானா, கிழவன் ஆயிட்டீங்க, 25 வயசுக்கு நடிக்க வந்திருக்கீங்கன்னு. சரி, 25 பையன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? 25 மாதிரி இருக்குது. ஏன் 50 வயசு பையனை சார் 25 வயசு ஆளு வில்லனா 50 வயசு ஆக்குனீங்களே, அப்ப தெரியலையா? அதுக்கெல்லாம் மேக்கப்டா, பிரேக்கப்டா, அன்புடா. அதெல்லாம் வரமாட்டாரு, எங்களுக்கு வேணாம், அரசியல் வேணாம், அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேக்கா.
ஓகே, வேணாம் வேண்டாம்.
Wish you happy new year அப்படின்னு சொல்லி கமல் சாரையும் நீங்க பெருமைப்படுத்திட்ட. பத்தாயிரம் ரூபாய் தாரேன், அது ஓட பத்தட்டும் தாரேன் அப்படின்னு சொல்லி எங்க குஷ்பக்காவையும் பெருமைப்படுத்தின அந்த ஜிவி பிரகாஷ், நீ வாழ்க, நீ நல்லா இருப்ப. நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. அது அன்று. இன்று உன்னை மட்டும்தான் ரசிக்கிறார்கள். போட்ட பாட்டு அப்படிடா, அப்படி கிரேட்டுடா, சூப்பர்டா.